அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது வசந்த பஞ்சமி என்பது என்ன, அன்றைய தினம் ஏன் மஞ்சள் நிற ஆடை அணிய வேண்டும் என்கிறார்கள் என்பது பற்றி இக்காணொளியில் நாம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். ஒவ்வொரு காலநிலை மாற்றத்தையும் விழா எடுத்து கொண்டாடுவது நம்முடைய பாரம்பரிய வழக்கம். அப்படி குளிர்காலம் நிறைவடைந்து வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்படுவதே வசந்த பஞ்சமி ஆகும். வசந்த பஞ்சமி என்றாலே காணும் இடங்களில் எல்லாம் மஞ்சள் நிறமாக காட்சியளிக்கும். இந்த நாளில் மட்டும் மஞ்சள் நிறத்திற்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தருகிறார்கள் என்பது பற்றி நாம் இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். வசந்த பஞ்சமி என்பது அறிவு, கலை மற்றும் இசையின் தெய்வமான சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான பண்டிகையாகும். வசந்த காலத்தின் துவக்கத்தில் தமிழ் மாதமான தை மாதத்தின் வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதியில் வசந்த பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி மங்களகரமான அன்னை மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை அன்று வசந்த பஞ்சமி கொண்டாடப்பட உள்ளது. சரஸ்வதி தேவிக்குரிய நிறமாக வெள்ளை நிறம் குறிப்பிடப்பட்டாலும் வசந்த பஞ்சமியில் மஞ்சள் நிற ஆடை உடுத்தி வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். மஞ்சள் நிறத்திலான பொருட்களையே அன்னை சரஸ்வதி தேவிக்கு படைத்து வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுவது உண்டு. ஏன் இந்த நாளில் மட்டும் மஞ்சள் நிறத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். வசந்த பஞ்சமியில் மஞ்சள் நிறம் முக்கியமானது ஏன்? வசந்த காலத்தின் வருகை. வசந்த பஞ்சமி குளிர்காலத்தின் முடிவையும் வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இக்காலத்தில் கடுகு வயல்கள் மஞ்சள் நிற பூக்களால் நிறைந்து பூமி ஒரு தங்க போர்வையை போர்த்தியது போல காட்சியளிக்கும். இயற்கையின் இந்த மாற்றத்தை வரவேற்கும் விதமாக மக்கள் மஞ்சள் நிறத்தை அணிகிறார்கள். சரஸ்வதி தேவியுடன் உள்ள தொடர்பு. மஞ்சள் நிறம் தூய்மை, அமைதி மற்றும் அறிவின் அடையாளமாக கருதப்படுகிறது. சரஸ்வதி தேவிக்கு மிகவும் பிடித்தமான நிறங்களில் இதுவும் ஒன்று. இந்நாளில் தேவிக்கு மஞ்சள் நிற மலர்களை சூட்டி மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து வழிபடுவது விசேஷமான பலன்களை தரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. கிரகங்களின் தாக்கம். கிரகங்களின் தாக்கம். ஜோதிட சாஸ்திரப்படி மஞ்சள் நிறம் அறிவு மற்றும் ஞானத்திற்கு அதிபதியான குரு பகவானுக்கு உரிய நிறமாகும். குரு பகவான் வியாழன் கிரகம் ஆவார். வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிறம் அணிவது ஜாதகத்தில் குருவின் ஆதிக்கத்தை வலுப்படுத்தி புத்திசாலித்தனத்தையும் செழிப்பையும் தரும் என்று நம்பப்படுகிறது. எனவே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்காக ஆலயத்திற்கு வியாழக்கிழமை அன்றைய தினம் சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்வர்.
நேர்மறை ஆற்றல் மற்றும் மகிழ்ச்சி. மஞ்சள் நிறம் சூரிய ஒளியை போன்றது. இது மனதில் உற்சாகம், நம்பிக்கை மற்றும் நேர்மறை எண்ணங்களை உருவாக்குகிறது. புதிய தொடக்கங்களுக்கு இந்த நிறம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற ஆடை அணிந்து அன்னை சரஸ்வதி தேவிக்கு பதார்த்தங்களாக கேசரி, லட்டு, குங்குமப்பூ சேர்த்த இனிப்புகள் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஞானம், செழிப்பு, மங்களகரமான வாழ்க்கையை பெறுவதற்கு வசந்த பஞ்சமி அன்று அன்னை சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். மாணவர்கள் தங்களின் புத்தகங்களையும் கலைஞர்கள் தங்களின் இசைக்கருவிகளையும் அன்னை சரஸ்வதி தேவியின் முன் வைத்து ஆசி பெறுவார்கள் அன்றைய நாளில். அதே சமயம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களின் புராண கதைகளின்படி மன்மதன் எம்பெருமான் ஈசனை தியானத்திலிருந்து மீட்டெடுத்து பார்வதி தேவியிடம் மனம் ஈர்க்க மலர் அம்புகளை எய்த நாள் இதுவென நம்பப்படுகிறது. அதனால் இந்த மாநிலங்களில் மக்கள் சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவபார்வதி தம்பதியரை வணங்கி மாவிளக்கு, கோதுமை கதிர் போன்றவற்றை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சடங்குகளின் ஒரு பகுதியாக சரஸ்வதி தேவியின் சிலைகள் கங்கை நதியில் கரைக்கப்படுகின்றன. பஞ்சாபில் சீக்கியர்களாலும் வசந்த பஞ்சமி வெகு உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. பிரகாசமான மஞ்சள் நிற ஆடைகள், தலைப்பாகைகள், காற்றாடி பறக்கவிடும் போட்டிகள், இளைஞர்களும் பெரியவர்களும் ஒன்றாக கலந்து கொள்ளும் விழாவாக வசந்த விழா என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. அதேபோன்று இந்தியா, வங்கதேசம், நேபாளம் மட்டுமின்றி இந்தோனேஷியா நாட்டின் பாலியில் ஹரிராய சரஸ்வதி என்ற பெயரில் இப்பூஜை அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளில் அன்னை சரஸ்வதி தேவியை வழிபட்டு கலைகள் கற்பது, புதிய செயல்களை துவங்குவது போன்றவற்றை செய்வதால் அன்னை சரஸ்வதி தேவியின் அருளால் அந்த செயல்கள் அனைத்தும் சிறப்பானதாக அமையும். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன் அடையட்டும். எனவே வசந்த பஞ்சமி தினத்தன்று அவரவர் இல்லங்களில் அன்னை சரஸ்வதி தேவியை வழிபட்டு அனைவரும் அன்னை சரஸ்வதியின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் இதே போன்றதொரு சிறந்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.